ஆ ரெடி ரெடி.
கோவை வந்துட்டேன், வாரம் வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்காக வணக்கம் தந்திருக்கிறேன். கோமாளி
உட்காருங்க, வந்த காலி உட்காருங்க,
அங்க வந்து உட்காருங்க, வந்த காலி உட்காருங்க,
பாதைகள் விட்டு விலகி நீங்கள் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
அருமை உள்ள பெருமை உள்ள ஐயாமார்களே, நீங்கள் ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
உங்கள் ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
பெருமை உள்ள ஐயா
மார்களே,
அருமை உள்ள பெருமை உள்ள ஐயாமார்களே, நீங்கள் ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்களே.
பாரு பாரு.
அப்படித்தான் இருக்கணும்.
ஆ
அருமையான மைக் செட்டு. ஆமா, பக்கம் மேல அதுக்கு மேல இப்படி இருந்தா தானே நல்லா இருக்கு.
ஆ ஆ
ரஜினி, சாமால புதுசா வாங்கிட்டு வந்துட்ட? புதுசுதானா? வாத்தியார் என்ன சொன்ன? நல்லா இருக்காப்ல? சரி சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வெளில வந்தாச்சு.
ஆ
அடாடா கூட்டத்தை பத்தியல.
ஆ
ஆனா எங்க பார்த்தாலும் நம்ம ஆண்களோட பெண்கள் நம்ம என்ன பார்த்தா ஆத்தாக்கள் தான் அதிகம். ஆமா, ஆஹ் நல்ல ஒரு தரிசனம்.
அருமை அருமை. ஆ அருமையான கூட்டம்.
ஆஹ் நன்றி நன்றி. சரி சரி சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளியும் வந்தாச்சு. ஆமா, யாரு எல்லாரையும் எந்தெந்த டயத்துக்கு நாங்க அனுப்பணும்னு கரெக்டா அனுப்பிச்சிருவோம். ஆமா, ஒரு சில தாமதங்கள் ஆகி இருந்திருக்கலாம். ஊருக்கு காலையில போய்க்கிருவோம். ஆமா, அந்த டயத்துக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்றேன். யாரும் வந்து நம்மளை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, ஆஹ் தம்பி நல்லா இருக்கீல்ல? நல்லா இருந்தா இப்பதான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, புழு புழுன்னு பாஸ் ஆயிருப்பேன்னு தெரியும். எப்படி பாஸ் ஆவாங்க? ஏன்டா எப்படிடா பாஸ் ஆவாங்க?
எப்பா பள்ளிக்கூடம் திறக்க போகுதுப்பா.
பொம்பளை புள்ள பின்னாடியே இவங்க சுத்துனாங்கன்னா எப்படி பாஸ் ஆவாங்கன்னு தான் நானும் கேக்குறேன்.
ஆ இப்பவே போட்டு விடு நீ.
ஆமா, இப்பெல்லாம் செல்ல வச்சுக்கிட்டே நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எவனை வேணாலும் நம்பலாம், இவங்கள நம்ப கூடாது. ஆனா அண்ணே, எப்பவும் நான்லாம் நாடகம் ஆரம்பிக்கிறதுன்னு வைங்களே, போய் தாய்மார்கள் காலை தொட்டு கும்பிட்டு வந்து நாடகம் ஆரம்பிப்பேன்.
ஆ சரி, இப்ப என்னைக்கு ஏன் கும்பிடல?
இப்ப ஏன் செய்யறது இல்லைன்னு கேக்குறீங்களா?
ஆ
அன்னைக்கு அப்படித்தான் நாடகத்துக்கு போயிட்டு காலை தொட்டு கும்பிட்டு வந்தாக்குல உள்ள காவல்துறை வந்து சட்டியை பிடிச்சிட்டாரு.
ஏன்?
ஏன்னு கேக்குறியா?
ஆ
அங்க காலில் கிடந்த கொலுசா காணு நான் தான் கலான்ட்டேன்னு சொல்லி.
ஆ
ஆமா, என்ன ஒண்ணு சொல்றீங்க அப்படிலாம் போயிடுது. அதுல இருந்து இப்ப அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுட்டேன்.
நீ தான் அந்த
யார் ஆமா, யார வேணாலும் நம்பலாம்னே.
ஆ
இந்த மாதிரி டிக்கெட்டுகளை தான் முத நம்ப கூடாது.
ஆ
இப்ப நல்லா பாத்துக்கிட்டு இருப்பாங்க, அப்புறமா ஏ பப்புனு நீ உள்ள வந்து பாப்பாரு, என் ஊர்ல நின்னுக்கிட்டு என்ன பேச்சு பேசுற அப்படிம்பாங்க.
ஆ
அதனாலயே கொஞ்சம் காலையெல்லாம் அப்படியே ஆட ஆரம்பிச்சிருது. இங்க பாரு, பேர் நினைக்கிறேன் எங்க ஊரு காசு வரி காசையும் வாங்கிட்டு எங்க ஊர் சோத்தையும் தின்னு விட்டு எங்களையே பேசுறானே.
எங்களவே பேசுகிறாங்க. ஆ
ஆமா, இவனை உக்காளிய விடலாமா விடக்கூடாதா? ஆனா நம்ம அப்படியா, சரிப்பா, வாழ சேர்றதெல்லாம் அப்படியாவே இருக்கு. ஆமா, அன்பு அண்ணாருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆனா சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
ஆ
அங்க இருக்க புள்ளையெல்லாம் கிளம்பணுமா இல்லையா?
ஆமா,
ஆமா, அந்த புள்ளையெல்லாம் வெறும் பாவடையோட நின்னுகிட்டு இருக்காள்.
பாவாடை கட்டணும், டவுசர் போடணும்,
ஏய், இருக்கிறதுல இவன் ஒரு லொப்ப பையடா. ஆமா, வேமா பாவடைனா சிகிச்சை பாவாடை இருக்குல்ல, நீ என்ன நினைச்ச? ஆனா பூமி மாதிரி ஒரு ஆளை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆமா, நன்றி நன்றி நன்றி.
முடியாது. ஆ
என்ன பண்ண வந்ததே எனக்கு மறந்து போச்சுடா இன்னைக்கு நீங்க பண்ண அக்கப்படல.
ஆ
ஆமா, ஓகே. உலகம் மாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க.
உலகம் மாறி போச்சு என்று பலரும் சொல்லுறாங்க.
உலகம் மாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க. சின்ன சிறுசல்ல சிகரெட்டு பிடிக்குது, சித்தப்ப கிட்ட தீப்பெட்டி கேக்குது,
சின்ன சிறுசலா சிகரெட்டு பிடிக்குது, சித்த பண்ணிட்டு தீப்பெட்டி கேட்குது,
பதினாறு வயசுல பிராந்தி குடிக்குது,
பதினாறு வயசுல பிராந்தி குடிக்குது,
பதினாறு வயசுல பிராந்தி குடிக்குது, பாவ நாற்பதுல பரலோகம் போகுது. உலகம் மாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க.
உலகம் மாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க.
பெற்ற பிள்ளையா பெருமை இல்லையே, பெரியவர் சிறியவர் தரமும் இல்லையே.
எண்ணம் இல்லையாம் எண்ணம் இல்லையாம் பெரியவர் சிறியவர் தரமும் இல்லையே,
பெற்ற பிள்ளையா பெருமை இல்லையே, பெரியவர் சிறியவர் தரமும் இல்லை. வேலையை கண்டாலே மோளையும் பாயுது,
பாயுது
வேலையை கண்டாலே மோளையும் பாயுது, எதிர்த்து கேட்டாலே எட்டி எட்டி உதைக்குது. உலகம் மாறி போச்சு
என்றும் பலரும் சொல்லுறாங்க. உலகம் மாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க.
நாட்டுக்குள்ள பல கட்சி இருக்குது, நல்லது கெட்டது காணாமல் தவிக்குது.
நாட்டுக்குள்ளே கட்சிகள் இருக்குது, நல்லது கெட்டது காணாம போகுது.
நாட்டுக்குள்ளே பல கட்சி இருக்குது, கெட்டது காணாமல் தவிக்கு போட்டி போட்டி என போராமை மாறுது.
போட்டி போட்டு என பொறாம மாறுது.
போட்டி போட்டி என போராமை மாறுது. போற போக்க பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியும்.
உலகமாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க.
உலகம் மாறி போச்சு என்றும் பலரும் சொல்லுறாங்க. நன்றி நன்றி. யாரோ ஒரு ஆளு விசில் அடிச்சிருக்காங்க, அண்ணா இருக்கு நன்றி. ஆமா, உன்னை ஒரே ஆளு மட்டும்தான்.
சரி.
சரி சரி, உனக்கு ஒரு ஆளுங்க நன்றி. ஒரு ஆளு விசில் அடிச்சிருக்கு, ஒரு ஆளு கை தட்டிருக்கு.
வாலிமு வாலிமு சொல்லு.
அண்ணே, இந்த பாட்டு எதுக்காண்டி பாடுறது தெரியுமாண்ணே? அண்ணே, இந்த பாட்டு எதுக்காண்டி பாடுறது தெரியுமா?
ஆ ஆ ஆ எதுக்கு பாடுன?
எத்தனையோ சினிமா பாட்டு பாடலாம், எத்தனையோ சினிமா பாட்டு பாடலாம், இந்த ஆர்கெஸ்ட்ரால பாடுற எல்லா பாட்டுமே பாடலாம்.
ஆ சரி.
இது எதுக்காண்டினா, நாட்டுக்குள்ள பல கட்சி இருக்குது, நல்லது கெட்டது காணாம தவிக்கிறோம். எதுக்காண்டி?
ஏன்?
அவங்கள்ட்ட வாங்கிட்டு காசை வாங்கிட்டு நம்ம நூறு ஐம்பதுக்கும் ஓட்டை போட்டு போடுறோம். திருப்பி ரோடு வீடு இல்ல தண்ணி வசதின்னு போய் கேட்டோம்னா எப்படி அவங்க செய்வாங்க?
ஆ எப்படி?
சரி, இதுதான் பரவாயில்லன்னு பார்த்தோம்னு வைங்களேன், பதினாறு வயசுலயே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆறு.
ஆனா தண்ணி அடிக்கிறது பிரச்சனை கிடையாது.
சரி.
ஆனா இப்பெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குடிச்ச காலம்லாம் போக மாமைங்களோட சேர்ந்துக்கிட்டு இப்போ குடிக்கிறாங்க. ரொம்ப சொல்ல பையன் கொல்ல கொல்ல பையன் மாமங்கூட தான் சேர்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏப்பா குடிக்கிறது எல்லாத்தோடையும் சேர்ந்து குடிக்கலாம்.
கேட்டா பீரு தான் குடிக்கிறேன் வைக்கிறேங்கிறாங்க. என்ன வேணா சொல்றீங்க, பீரு மட்டும் என்னமோ மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கிற மாதிரிங்க.
ஆ
ஆமா, என்னது அதுவும் சரக்கு தானே? நீ எவ்வளவு நீ குடிச்ச இன்னைக்கு? ரெண்டு. ஆஹ், நீ மட்டும்தான் சென்டில்மேன், உண்மையை ஒத்துக்கிட்ட பத்தியா?
அண்ணன் உள்ள சொல்லிட்டாரு.
ஆமா. என்ன நகரத்திலும் பொன்னகரம் என்று விளங்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா காரக்கோட்டை ஊராட்சி வாடிவாசல் குடியிருப்பு சிங்கவனம் என்றும் கிராமத்தில் இவரங்க மேலே ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணே, வள்ளி திருமணம்னு தான் எனக்கு சந்தோஷமே வரும்.
எப்படி ஐயா?
மற்ற நாடகம்னாவே எனக்கு கொஞ்சம் பயன்தான், ஏன்னு கேளுங்க. ஆனா நான் வள்ளி திருமணம் ஆடுறதோட இந்த மகமாயி பாண்டிச்சாமி நாடகம் தான் அதிகமா ஆடுவேன்.
ஓஹோ. ஆ
ஒரு நாள் மகமாயி நாடகத்துக்கு என்னை கூட்டி போயிட்டாங்க.
சரி.
கூட்டி போயிட்டு பாருங்க, அதுல பப்புன் டான்ஸ் டூயட் முடிஞ்ச உடனே சாமி அழைப்பாங்க, சிவன் பார்வதி ஹலோ சாமி அழைப்பாங்க அந்த நாடகத்துல.
ஆ சரிப்பா.
சரி, சாமி அழைச்சோன்னா கூட்டம்னா என்னங்கிற, இதோட கடல் போல கூட்டம்,
எந்திரியா. ஆ
கடல் போல கூட்டம். கூட்டத்துல சாமி அழைச்சா ஒரு பிள்ளைக்கு சாமி வரல.
சரி.
சாமி வரல அம்படியா அடிக்கிறாங்க, மறுபடியும் சாமி வரல.
ஆ
ஊர் அம்பலம் மேடைக்கு ஏறி வந்துட்டாரு. ஊர் அம்பலம் மேடைக்கு வந்துட்டு என்ன சொல்றாரு, தம்பி எங்களுக்கும் பக்கத்து ஊருக்கும் உள்ள பிரச்சனையில தான் நாங்க நாடகமே வச்சிருக்கோம்.
ஆ
சாமி மட்டும் நீங்க அழைக்கலன்னா நாடகக்காரங்க வந்த வேணோட வச்சு உங்களை கொளுத்தி போடுவோம்னு சொல்ல.
போச்சுடா.
இப்படி சொன்னோன்னா மறுபடியும் அம்படியா போட்டு அழைச்சா மூணு மணிக்கு சாமி வந்துருச்சுனே ஒரு ஆம்பளாள் மேல ஆடி வந்து கரகத்தை எடுத்து ஆடிட்டாரு.
ஆ
ஆமா வந்து ஆடியாச்சு. ஆனோட ஊர் அம்பலம் அங்கேருந்து வந்து எங்க ஊர் மானத்தை காப்பாத்த வந்த சாமின்னு எந்த ஒரு சாமின்னு கேட்டாரு பாருங்க.
சரி.
பையன் ஒத்துக்கிட்டான்.
ஆ எப்படி எப்படி?
என்னன்னு, ஐயா நாடகக்காரன் எங்களை ஏத்திக்கிட்டு வந்த வேன் டிரைவரு, நான் இந்த ஊரெல்லாம் கிடையாது, நீ எதுக்குடா ஆடி வந்தேன்னு கேட்க, காலைல ஏழு மணிக்கு ஒரு கல்யாண சவாரி பேசி வச்சிருக்கேன், அங்க போலேன்னா வேனை கொளுத்தி போடுவாங்க, இங்க சாமி வரலன்னா நீங்க வேனை வச்சு கொளுத்தி போடுவீங்க, ஆக மொத்தம் என் வேனை கொளுத்துறது உறுதியாகி போச்சு, அதனாலதான் என் பயந்து நான் ஆடி வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி இந்த விஷயம் நம்மளுக்குள்ளே இருக்கட்டும்னு முடிச்சுட்டாங்க.
சரி.
அதுக்கு மேல பாருங்க, சரி, கருப்பர் வேஷம் போட்டு வந்து கோழியை கடிக்கணும்ல, அருவாளை ஏறி நின்னு அந்த பயத்துல இவன் தண்ணியை போட்டு படுத்துட்டேன், நம்மளை கொளுத்த போறோம்னு கருப்பர் வேஷம் போடுறவன்.
ஆமா. ஆ யாரு? ஆ
சரி என்னன்னா ஊருக்காரன் வந்து சொல்லுவோம், தம்பி நீங்கள் ஆள் வாட்ட சாட்டமா தான் இருக்கேன், நீங்க கருப்பர் போட்டு ஆடி வந்து கோழியை கடிச்சிருங்கன்னு சொன்னாங்கல்ல. சரி நான் ஆடி வந்துட்டு அருவாளை ஏறின்னு கோழியை கடிச்சா கோழி ரத்தம் ஒரே பச்சை பச்சையா ஊத்தும்.
பச்சையா?
நத்தம் திண்டுக்கல் இல்ல, ரத்தம் ரத்தம் தானே. அதைத்தான் நானும் கீழே குனிஞ்சு பார்த்தேன் என்னடான்னு.
ஆ
அவன் கீழே இருந்து கொடுத்தவன் போதையில கோழி தலையை திருவி கொடுக்காம கோழி குண்டியை திருவி கொடுத்து பீய குடிச்சு பட்ட அவஸ்தை என்ன பண்றது.
ஆடாடாடா. ஆ
அப்படியெல்லாம் நம்ம பொழப்பு போய்கிட்டு இருக்கு. சரி இதுதான் நம்மளுக்கு பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குதே அப்படின்ட்டு ஆவுடார் கோயில் பக்கத்துல ஒரு ஆளு உடுக்கடி பூசாரி இருந்தாரு.
எது?
அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஆ சரி.
உடுக்கடி பூசாரி கிட்ட போயிட்டு ஐயா இந்த மாதிரி எங்க வாழ்க்கையே சரியில்லைன்னு கேட்டேன் பாருங்க. அவர் சொன்னாரு, சாமியாடி டேய் உன் வீட்டு அடுப்பாங்கரைய பாத்துட்டேன்டா, உன் வீட்டு நிலப்படிய பாத்துட்டேன்டான்னு இங்க இருந்தே சொல்றேன்.
ஆ
சொன்னோன்னே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒண்ணு இல்ல, இந்த இதை கொண்டு போய் இங்க வச்சிரு எலுமிச்ச பழத்தை, உன் குடும்பம் சரியாயிரும் சொல்லிட்டு ஒரு மாதிரி சூடத்தை பத்த வச்சான் பாருங்க. சூடம் பிடிக்கல.
சரி.
ஒரு தீப்பெட்டியை பத்த வைக்கிறான், ரெண்டு தீப்பெட்டியை பத்த வைக்கிறான், சூடம் பிடிக்கல.
ஏன் ஊறி போச்சா?
அப்படிதான் நான் நினைச்சேன், சூடம் பிடிக்கலையே.
ஆ
அப்புறம் கீழே பைய குனிஞ்சு பார்த்தா மூதேவியை அந்துருண்டைய போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கேன். அது எப்படி பிடிக்கும்னு கேக்குறேன்.
ஆ பிடிக்காது.
நம்ம வாழ்க்கை லட்சணம் அதுலயே தெரிஞ்சு போச்சு. ஆமா, உன் வாழ்க்கை லட்சணம் யாருக்கு தெரியுதுன்னு தெரியல.
ஆ
ஆமா, என்ன பண்றது, படுற பாடுறது இப்ப நாலு பக்கமும் இதா இருக்கு. ஆனா அவர் கீழ இருந்து கை தட்டுறாருல, அவர் பெரிய ஒரு பபுன்.
ஆ ஆ ஓஹோ.
ஆஹ் அவரோட சிசிய புள்ள தான் இப்ப இன்னைக்கு ரெண்டாவது பபுனாக இன்னைக்கு செய்யறாங்க.
ஆ
அதை கீழே மேல மேடையில ஏத்தி அழகு பாக்குறதுக்கு எப்படி வந்து மறுமையை இவ்வளவுக்கும் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு மறுமையில எப்படி எல்லாம் கூட்டிக்கிட்டு வரேன். வரையிலே பீரு ஈரு வாங்கி கொடுத்து கூட்டி வந்தியா, உள்ள இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன சொல்றது அவனுக்கு தெரியல. ஆமா, கட்டிங் கொடுத்தா கம்முன்னு ஆயிரும். உனக்கு ஒரு பெக்கு கூட கொடுத்திருந்தா படுத்து தொலைச்சிருப்பேன் மூதேவி. ஆமா, இங்கே நடிக்க இருக்கும் நடிகர்கள் மற்றும் பக்கமேளக்காரர்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி சொல்ல வேண்டியது எனது கடமை என்று தெரிவித்துக் கொண்டு நடிப்பரசு சக்கரவர்த்தி திண்டுக்கலை சேர்ந்த கே ஆர் ஞானசேகர் அண்ணார் அவர்கள் இவங்க மேலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உலகம் பிறந்தது எனக்காக, போதுமதி எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலைகள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தார் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த கே வி ராஜேஸ்வரி அவர்கள் இவர்கள் வள்ளி நாயகி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக, தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக, கைப்பட்ட இடம் பூமலரும் மகளே வருக, மகளே வருக. தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக, கைப்பட்ட இடம் பூமலரும் மகளே வருக, பொம்மகளே வருக.
நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக தேவகான இசை அமுதம் நமது ஊரை சேர்ந்த கே பாண்டித்துரை அவர்கள் இவர்கள் மேலே நாரதர் மகாமுனிவர் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உலகுக்கு ஒளி போல உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போல உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு மழை போலே பைந்தமிழ் மொழியாலே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவோம் ஆட்சி அமர்த்தளித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
நன்றி நன்றி நன்றி. ஆனா என்னதான் நம்ம ஊர் நாரதரா இருந்தாலும் அவர்கிட்ட நான் இப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன்.
எப்ப இப்பவா?
இப்ப கேட்டு வைப்பேன், வந்தோன்னு சொல்லணும்.
சரி, என்ன கேள்வி?
கிளவிய நாயா கேட்க போறேன்? அதெல்லாம் உன்ன மாதிரி ஆள்கிட்ட தான் கேட்கணும், கிளவி எரிச்சிருக்கியான்ட்டு. ஆமா, ஒரு கேள்வி கேட்க போறேன். என்ன கேள்வின்னு கேக்குறீங்களா? கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் வரையும் புள்ள இல்லாம இருக்காங்கல்ல, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் எல்லாம் புள்ள வைக்காம இருக்காங்க.
ஆமா. ஆ,
ஆனா லவ் பண்ணையிலே மாசமாயிருது, இது எதனால? ஆமா, இந்த கேள்வி நான் அவர்கிட்ட கேட்கிறேன், அவர் ஒழுங்கா பதில் சொல்லணும்.
என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
ஆமா பாப்பேன்.
ஆ
ஆஹ் இது மட்டும் தெரியல, வீடு பக்கம் தான் பேக்க தூக்கிட்டு போகட்டும்.
ஆ
கரெக்டா சொல்லிட்டாரு, நான் பேக்க தூக்கிட்டு வண்டி எடுத்துட்டு போறேன்.
சரி.
காலையில காசை வாங்கிட்டு சும்மா போக மாட்டேன் தம்பி.
ஆ ஆ
ஆமா, அதற்கு அடுத்தபடியாக ஹார்மோனிய சக்கரவர்த்தி ஹார்மோனிய பின்பாடல் என்று போற்றக்கூடிய அன்பு அன்னார் ஆர் அழகர் சாமி அவர்கள் இவங்க மேலே ஹார்மோனியம் மற்றும் பின் பாடலை இசைத்து காட்டுவார்.
வந்தாள் மகாலட்சுமியே, வந்தாள் மகாலட்சுமியே, என் வீட்டில் அவள் ஆட்சியே. வந்தாள் மகாலட்சுமியே, என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி. நீ ஒரு காதல் சங்கீதம், நீ ஒரு காதல் சங்கீதம், வாய்மொழி கேட்டால் தெய்வீகம், நீ ஒரு காதல் சங்கீதம்.
அதற்கு அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்துவான் என்று போற்றக்கூடிய அன்பு அன்னார் தியாகராஜன் அவர்கள் மிருதங்கமில்லே மிருதங்கத்தை இசைத்து காட்டுவார். கொஞ்சம் சிரிச்சாப்லதான் வாசிச்சா என்ன, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
போடு போடு. அப்படி.
நன்றி நன்றி நன்றி. ஆமா, அதற்கு அடுத்தபடியாக மதுரையைச் சேர்ந்த கஜினி அவர்கள் இவங்க மேலே ஆல்ரவுண்டை இசைத்து காட்டுவர் தம்பி இருப்பா. உன் வாத்தியார் இந்த ஏரியாவுக்கு நல்லா தெரியும். சூர்யா அப்படின்னாவே இந்த பகுதிக்கு சூர்யா தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நீ அவரோட சிசிய பிள்ளை. ஆமா, ஒரே ஊருக்காரன் வேற, ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் பேரை காப்பாத்திருவியா இல்ல எப்படி? ஓ, நீ வாசிக்கிறதுல கை தட்டிட்டாங்கன்னா உன் வாத்தியாருக்கு பெருமை. கை தட்டலைன்னு வையி சாமாமெல்லாம் கோயில்ல வச்சுட்டு ஓடி போயிரு. சிரிடா என்னமோ பண்ணி இருக்காங்க.
அப்படியே போட்டோம் போட்டோம்.
நன்றி நன்றி நன்றி.
பாரு, போதுமா? கைதட்டியா கைதட்டியா.
பாஸ் ஆயிட்டடா, நானே வாழ்த்துறேன்டா அவனே.
ஆ,
என்ன பையன் இன்னைக்கு திண்டுக்கல் பக்கம் போக வேண்டியது, அவனை பிடிக்கிறது பெரிய பாடா இருக்குப்பா. யார் யாருக்கோ போன் அடிச்சாலும் எடுத்துருவாங்க, இவங்களை பிடிக்கிறதுனா ஜமீன்தார் ரொம்ப இது பண்ணுவாங்க இவங்க. ஆமா, பெரிய ஆளுதான் நீ, பேரை வாங்கிட்டியே. சரி சரி. அதற்கு அடுத்தபடியாக தாயத்தை சேர்த்து காட்டுவதற்காக திண்டுக்கல்லில் இருந்து வருகை தரும் பூமிநாதன் அவர்கள் இவங்க மேலே தாயத்தை சேர்த்து காட்டுவார். அது என்னப்பா சைன் சப்பு போதும் விடு, சப்பு எனக்கும்.
அவ்வளோதான்.
இந்த பழக்கத்தை தான் அப்பையில இருந்து செஞ்சுக்கிட்டேன், இப்ப ஆறு மாசமா விட்டுட்டேன், விடுவேன். ஆமா. அதற்கு அடுத்தபடியாக நாங்க மெதுவாக பேசினாலும் தெல்ல தெளிவாக எடுத்திருக்கும் ஸ்தாபனம் ஒலி ஒளி அமைப்பு செல்வா ஆடியோஸ், செல்வா ஆடியோ. நன்றி நன்றி நன்றி. ஆமா. அதற்கு அடுத்தபடியாக சிறந்த முறையில் சாப்பாடு அன்பளிப்பு செய்த காராக்கோட்டையை சேர்ந்த எம்பி பழனிவேல் அன்னார் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆனா சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்துச்சு, ஆனா அதுல எனக்கு ஒரு குறை, ரசம் தான் கொஞ்சம் தண்ணியா இருந்து போச்சு.
சரி, ஏன் என்ன? டேய்,
தண்ணியா தான் இருக்குமா? மோர் வெள்ளையா இருந்து போச்சு.
ஆ
போத விடு, நீ ரொம்ப இழுப்ப சொல்றதுக்கு கலர் கிடைக்கல. கேசரி பவுடர் வாங்கி கொட்டி விட வேண்டியது தானே. இந்த நாடகத்திற்கு உபயோகம் கொடுத்த அன்பு உள்ளங்கள் குமார் பூசாரி, கணேசன், முருகேசன், சுந்தரபாண்டி, தனவேந்தன், ராமமூர்த்தி, சின்னத்துரை, கிருஷ்ணமூர்த்தி, பாலசுப்ரமணியன், காளிமுத்து, சின்னத்தம்பி, கணேசன், சுரேஷ், முகமது யூசுப்பா, முகமது யூசுப், கார்த்தி சேர்வை, பிரபு, தங்கராஜ், விஜயகாந்த், காளிமுத்து, சின்னராஜா, சோனமுத்து, ராசு பிரதர்ஸ், முத்துக்குமார், சேக் சக்தி, ரமேஷ், முருகானந்தம், பாண்டி, கார்த்திக், கார்த்திக், எம் கார்த்திக், ஆர் கார்த்திக். இது என்னப்பா இந்த ஒரு பேர் மட்டும் கொஞ்சம் தள்ளு தடுமாட்டமா இருக்கு, அப்புறம் சொல்றேன் கடைசியா அந்த பேரை மட்டும். எம் நீலகண்டன், முருகேசன், ஆசை தம்பி, வெண்மணி செல்வன், சேகர், முருகேஷ் கண்ணன், ராஜா முகமது, ராமு, மாரிமுத்து, அபிமன்யு, அஸ்வந்த். ஆமா, அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். உயர் திரு ஸ்ரீமான் ஜமீன்தார் ஐயா சிங்கவனம் மற்றும் உபயதாரர்கள் வாடிவாசல் குடியிருப்பு சிங்கவனம் மற்றும் இளைஞர் மன்றத்தார்கள் மற்றும் கிராமத்தார்கள் இந்த நாடகத்திற்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். இந்த அமௌண்ட்டையும் சைடில் போட்டிருந்தா மொத்தமா தெரிஞ்சுக்கலாம். ஆமா, அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக சீன் அமைப்பு ஸ்ரீ காளியம்மன் சீன்ஸ், ஆறுமுகம் கோபாலபுரம் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்பதான் கதைக்கு வர போறேன். ஆடல் அழகி அபிநய சுந்தரி இது ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை என்று போற்றக்கூடிய அன்பு சகோதரி திண்டுக்கலை சேர்ந்த பஞ்சீஸ்வரி அவர்கள் இவர்களை டான்ஸ் காமிக்க நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ அப்படி
ஆனை முகத்தோனே ஆறுமுகமானவனே பாறை வயிற்றோனே பக்தர்களை காப்பவனே மூலப்பொருளே முக்கணனே கணேசா எங்கள் முன்னின்று காத்தருள்வாய், எங்கள் முன்னின்று காத்தருள்வாய். ஏஹே பிள்ளையாரு கோயிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு பிள்ளையாரு கோயிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. கடவுளுக்கு தோப்புல கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நல்ல காரியமா வந்திருக்க இல்லம்மா. கடவுளுக்கு தோப்புல கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நல்ல காரியமா வந்திருக்க இல்லம்மா, நல்ல காரியமா வந்திருக்க இல்லம்மா.
நன்றி நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக மதுரையிலிருந்து மிக முக்கியமாக அழைத்து வந்த டிரைவர் அண்ணார் அவர்களுக்கு நன்றி. ஏன்னா முதல் டிரைவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஏன்?
யானு கேட்கிறீங்களா? இப்படிதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டையிலேருந்து மணப்பாறை நாடகம் எல்லாம் புதுக்கோட்டையிலேருந்து நடிகரும் புதுக்கோட்டையில கிளம்பியாச்சு.
சரி. ஆ
டிரைவர் வரல, வேன்ல எல்லாம் நாங்க ஏறி வந்தாச்சு. இங்கேருந்து வந்தோடனே அந்த ஏஜென்ட் வந்து அங்கே இங்கே ஓடி போய் ஒரு டிரைவரை கூட்டிட்டு வந்துட்டாரு பாருங்க.
ஆ
கூட்டிக்கிட்டு வந்தாச்சுன்னா விட்டு ஓட்டுறாப்புல நூறு நூத்தம்பது ஸ்பீட்ல போறாப்புல ஆளு.
சரி.
பயம் ஒண்ணும் இருக்க முடியல.
ஆ
இங்க இருந்து போயிட்டு அன்னவாச பெரியாஸ்பத்திரியில போயிட்டு நிறுத்தவான்னு கேட்டாரு.
ஏன் என்னாச்சு?
இல்லப்பா இங்க நாடா இல்ல போன்னு சொல்லியாச்சு.
ஆ
திருப்பி இங்க இருந்து போயிட்டு விராலிமலை பெரியாஸ்பத்திரியில போயிட்டு நிறுத்தவா அப்படின்னாரு. அப்பதான் தெரியுது இந்த ஆளு ஆம்புலன்ஸ் ஓட்டுனவனா நம்ம. ஆமா, இதுல என்ன ஆகி போச்சு, இவன் ஏன் நிறுத்தவான்னு கேட்டேன்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன, பின்னாடி இருந்து ராஜவாட்டையாரு வெத்தலை ஓட்டு துப்பி இருக்காரு.
ஆ
அது ரத்த ரத்தமா துப்பு வாந்தி எடுக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஆளு பேஷண்ட் நினைச்சுக்கிட்டு மொத்தமா நிறுத்தவா நிறுத்தவான்னு இதாச்சும் தேவையில்ல. தாளக்காரர் என்ன பண்ணிருக்காரு, கையில ஒரு பேண்டை கட்டிக்கிட்டு முன்னாடி இப்படியே பல்ல பொழந்து தூங்க, இந்த ஆளுக்கு கையிலையும் நெஞ்சிலையும் அடி விட்டுருக்கு போல, கையை இப்படி வச்சுக்கிட்டு தூங்கவ வேகமா முத தாளக்காரனை தாண்டா சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரே வேகம்.
என்ன பண்ணாரு? சரி. ஆ
இப்படி எல்லாம் இல்லாம பத்திரமா கூட்டி வந்த அன்பு அண்ணாருக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னை பற்றி தெரிந்திருந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி சொல்ல வேண்டியது எனது கடமை என்று என் பேர் எதுன்னு சொல்றீங்களா? வேண்டாம். வீரமங்கலத்தைச் சேர்ந்த ஏ எஸ் அஜய்குமார் பப்புன் நான் தான். எந்த ஒரு குறை இருந்தாலும் மன்னித்துக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு அப்பா வீரமங்கலத்தைச் சேர்ந்த ஏ தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கார். இந்த நாடகம் மட்டும் இல்லை, எந்த ஒரு நாடகமா இருந்தாலும் அன்பு அப்பா தமிழ்ச்செல்வனை நாடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வேகமா போயிட்டு பொம்பளை பிள்ளை அனுப்பிடுவோமா? ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? கிட்டு தம்பி இனி வேணாம் தம்பி, எத்தனை பேரு இன்னும் உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.